இன்னைக்கு Nattukozhikulambu செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முக்கால் கேஜி நாட்டுக்கோழி எடுத்து வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போது ஒரு கடாய் வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம ரெண்டரை டீஸ்பூன் நம்ம மல்லி போடுறோம். வர மல்லி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஆறு வரமிளகாய், ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, ஸ்டார் பூ வந்து பாதி ஸ்டார் பூ, ரெண்டு ஏலக்காய். இதெல்லாம் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இதுக்கு எண்ணெயெல்லாம் போடலை, அப்படியே வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கசகசா சேர்த்துக்கலாம். இதை நல்லா வறுத்து நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு அதில் நம்ம ஒரு இருபது சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு வதக்கலாம். அது கூட ஒரு நாலு தேங்காய் பீஸ் எடுத்து நம்ம அதை பீஸ் பண்ணிக்கலாம். பீஸ் பண்ணிட்டு அதையும் நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். பத்து முந்திரி அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். அந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா நாலு தேங்காய் பீஸ் எடுத்துட்டு அதை நம்ம பல்லு பல்லாக நறுக்கியிருக்கோம், அதை அதில் போட்டிருக்கோம். இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இதையும் வதக்கிட்டு நம்ம வறுத்த ஐட்டமும் இதையும் சேர்த்து நம்ம மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஆறுன உடனே நம்ம அரைச்சதை வச்சுக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் செய்ய போகிறோம். குக்கர் வச்சாச்சு. அதுக்கு இப்போ இந்த ஸ்பூன் போடுறேன் பாருங்கள். அதில் நாலு ஸ்பூன் நம்ம ஆயில் போட்டிருக்கோம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம சின்ன வெங்காயம் நறுக்குனது இருபது சின்ன வெங்காயம் நறுக்குனது இருக்கு, அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது குழம்பு ரொம்ப டேஸ்டாக இருக்கும் பாருங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இது ஒரு ஒரு த்ரீ மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸ் ஆகும். வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் கீறிட்டு அதில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம தக்காளி, நம்ம இதில் வந்து மூணு தக்காளி சேர்த்துருக்கோம். மூணு தக்காளி கட் பண்ணிட்டு நம்ம சேர்த்துருக்கோம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த தக்காளி நல்லா வதங்கின வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதை கூட சிக்கனை சேர்த்துக்கலாம். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கி இருக்கு. இப்போ நம்ம வதங்குறதுக்கு திரும்பி நம்ம ஒரு த்ரீ ஃபோர் மினிட்ஸ் விட்டுருக்கோம். இப்போ வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கிற Chicken துண்டுகளை சேர்க்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம்.
கலந்து விட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போடலாம். போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே நம்ம வச்சிடலாம். சிம்மில் இருக்கட்டும். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறமா நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மிக்சியில், அந்த மசாலாவை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து அரைச்சி செய்கிறதுனால குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த மசாலாவை இது கூட சேர்த்துட்டோம். இப்போ நல்லா கலந்து விட்டுருக்கோம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி நம்ம சேர்த்து திருப்பி உப்பு காரம் எல்லாம் போதுமான்னு டெஸ்ட் செக் பண்ணிக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு நாங்கள் சேர்த்துருக்கோம். சேர்த்து இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் போதுமான்னு பார்த்துட்டு நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். குக்கர் மூடி போட்டுட்டு நாலு விசில் நாலு விசில் விடலாம். விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுக்கலாம். குழம்பு வந்து நாட்டுக்கோழி குழம்புங்கிறதுனால இப்போவே நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது. பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு அழகாக வந்திருக்கு. குழம்பு ரொம்ப மணமாக இருக்குது. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் அஞ்சு பேர் ஆறு பேர் சாப்பிடலாம் இந்த அளவு குழம்பு செஞ்சீங்க அப்படின்னா. இது வந்து பார்த்தீங்கன்னா சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாமே சூப்பராக இருக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.